அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி. நான் தினத்தந்தி நிருபர், நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்க தலைவர் அண்ணன். உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா.
இருக்காரா?
கொஞ்சம்
அவர் நம்பர் கூட என்கிட்ட இல்லை. ரொம்ப நல்லா பண்ணுறியா வியாபாரி சங்க தலைவர் தம்பி. உங்களை பார்க்குறோம், உங்கள் பேச்சை ரசிக்கிறோம். அது மட்டும் இல்லை, I am senior journalist, senior reporter சொல்கிறேன். You are doing very good job and very good work. You should not compare anybody at present situation. You can keep it at the same time. I will talk you, I touch with you.
மிக்க நன்றி. மிக்க நன்றி. சந்திச்சதுல பெருமை, ரொம்ப மகிழ்ச்சி.
பார்த்துக்கலாம்.
நல்லது.
அண்ணா லைட்டாக வழி விடுண்ணா.
தாயக விடுதலைப் போரில் சிக்குண்டு உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் ஒன்றாக வேண்டும் தமிழர். ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து, தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர். நாம் தமிழர். நாம் தமிழர். நாம் தமிழர். நாம் தமிழர். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பெருந்தலைவர் காமராசருக்கு.
பெருந்தலைவர் காமராசருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
மாடு பிடித்த கைகளில்,
மாடு பிடித்த கைகளில்
ஏடு கொடுத்து படிக்க வைத்த,
ஏடு கொடுத்து படிக்க வைத்த
ஏழைகளின் ஏந்தல் எங்கள்,
ஏழைகளின் ஏந்தல் எங்கள்
காமராசர் ஐயாவுக்கு,
காமராசர் ஐயாவுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
கல்வி கண்ணை திறந்து வைத்த,
கல்வி கண்ணை திறந்து வைத்த,
கல்வி கண்ணை திறந்து வைத்த,
கல்வி கண்ணை திறந்து வைத்த
எங்கள் பாட்டன் காமராசருக்கு,
எங்கள் பாட்டன் காமராசருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
வசித்து நின்ற மாணவர்களுக்கு,
வசித்து நின்ற மாணவர்களுக்கு,
வசித்து நின்ற மாணவர்களுக்கு,
வசித்து நின்ற மாணவர்களுக்கு
பசிப்பினி போக்கி உணவளித்து,
பசிப்பினி போக்கி உணவளித்து
படிக்க வைத்த எங்கள் பாட்டன்,
படிக்க வைத்த எங்கள் பாட்டன்
பெருந்தமிழர் காமராசருக்கு
பெரும் தமிழர் காமராசருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.